ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டூர் போக பிளான் பண்றீங்களா? அப்போ உடனே பேங்காக் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு கால் பண்ணுங்க. கடந்த 10 வருடங்களாக 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனம்.
எது கேபிள் ஏறன்னு கேட்குறாங்கடா? யார்கிட்ட கேட்பாங்க?
கேபிள் எது கேக்குறேன்னு கேக்குறீங்க?
எல்லா டிரைவர் தான், என்ன சும்மா ஒன்றும் இல்லை. டிரைவர் பாகுபாடு துப்புனா யார் கேட்கறாங்க? டிரைவர் பின்னாடி துப்புனாங்க.
பார்த்த உயிரை பிடிச்சி மென்று விழுங்கிட்டு வாயை சுத்தமா வச்சிருக்காங்க. தண்ணி கூட யூஸ் பண்ணல. வாடையே வராத அளவுக்கு வச்சிருக்கேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்ல, இறங்கி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்ல. தப்பு பண்ண அவனுக்கு தெரியுதா? தப்பு பண்ண அவனுக்கு தெரியுமா இல்லையா?
தலையிலிருந்து பூரா அப்படியே மொத்தமா விட்டு விட்டு சட்டை பூரா
ஓந்தி பாருங்க,
சட்டை
எது கேட்கறாங்க? அவர் கேட்டா நான் லோக்கல் தான், லோக்கல் விட்டு போக மாட்டேதா?
யாரும்
கேட்க போறதில்ல. அவன் எவன்னு கண்டுபிடிச்சா ரைட்டு. அதான் வந்து இது வந்து இவர்கிட்ட சண்டை போட்டு யார்கிட்ட சண்டை போட இல்ல. அவரு உன்னை உள்ள விட மாட்டாரு.
வண்டி இருக்கு, வேகமா ஏறாரு.
தம்பி, எடுக்க மாட்டாரு. நான் வெளியே நிக்கிறப்ப அந்த வண்டி எடுக்க மாட்டேன்.
ஓகே,
நான் வண்டி வெளியே நிக்கிறப்ப அந்த வண்டி போகாது.
இறங்கி போயிட்டாங்க.
யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட வாங்க, உள்ள வாங்க. அதாவது துப்புனது உண்மை, அவங்க மேல காமிக்கிறாங்க. ஆனா எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாருன்னு கண்டுபிடிக்கிறது?
ஒவ்வொருத்தரும் ஊத ஊத வரலன்ட்டு. ஏய் வண்டி டிரைவர், ஏய் யார் அவன் சத்தம் போடுறது? யாரா? என்னடா? ஏய் என்னடா இப்ப வாடா, என்னடா?
ஏன்டி இது தேவையில்லாத உனக்கு?